வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், MARCH 15. ஐவகை கடமைகள். மனிதனுக்கு 5 வகையிலே கடமைகள் உண்டு. அவை தாம், குடும்பம், சுற்றம், ஊரார், உலகம் ஆகியவைகளாகும். இந்த ஐவகையையும் அவரவர்கள் ஆற்றலுக்கும் வயதிற்கும் அறிவிற்கும் தக்கவாறு உயர்த்தி கொண்டே போகலாம். ஆனால் முதல் முக்கியத்துவம் உடலில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக குடும்பம், பிறகு சுற்றம், ஊரார், உலகம் என்று இவ்வாறு விரிய வேண்டும். இந்த ஐந்திலே ஒன்றினால் மற்றொன்று பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நான் சமுதாயத்திற்காக உழைக்கிறேன் என்று கூறி தன் குடும்பத்தை பராமரியாது விட்டாலோ, உடல் நலத்தை சிதைத்து கொண்டாலோ சமுதாய நலனிற்கு ஒருவர் தொண்டு செய்ய முடியுமா? குடும்ப நலனும் உடல் நலனும் வீணாகி போய்விடும். ஒரு மனிதன் நல்ல முறையிலே வாழ்ந்தானேயானால், அதாவது தன் உடலையும் மனதையும் சரிவர பேணி வந்தானேயானால் சமுதாயத்திற்கு லாபமாக நன்மையாக அமையும். அவ்வாறின்றி அவன் உடல் நலம் குன்றி நோயுற்றால் சமுதாயம் தானே ஈடு செய்ய வேண்டும். அப்பொழுது சமுதாயத்திற்கு இரு விதத்திலும் நஷ்டமாக வந்தடையும். முதலாவதாக அவனால் கிடைக்கக்கூடிய லாபம் போய்விட்டது. இரண்டாவதாக அவனால் செலவும் இழப்பும் உண்டாகின்றன. தனி மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வது என்பது சுயநலம் அன்று. தன்னை சரியாக வைத்துக் கொள்வது, ஆற்றல் உள்ளவனாக மாற்றிக்கொள்வது, கல்வியிலே தேர்ந்தவனாக மாற்றிக்கொள்வது ஆகிய இவையெல்லாம் சுயநலமாகாது. நான் வாழக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு நல்ல பிரஜையாக, நல்ல தொண்டனாக வர வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலேதான் ஒரு மனிதனுடைய நலம், அவனை அறியாமலேயே அவன் செய்யக்கூடிய நல்ல காரியங்களெல்லாம் சமுதாயத்திற்கு நன்மையாகவே முடியும். பிறர்க்கு தொண்டாற்ற வேண்டும், பிறர் படும் துன்பத்தை நீக்கி துணை புரிய வேண்டும் என்ற வகையிலே தனி மனிதனுடைய தயாரிப்பு நிலை சமுதாய வளத்தையே பெருக்கச் செய்யும். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி.